எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவினில் ஏப்ரல் ஒன்று முதல் ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, தமிழில் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினேழு முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் ஏழு முதல் எட்டு நிமிடத்திற்குள்ளாகவும் தொடர்ந்து திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு நாளுக்கான சிறப்பையும் இப்பதிவிலே காண்போம். எனது அன்பு நேயர்களே, இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அற்புதமான ஒரு கிரக நிலை, கிரக பெயர்ச்சி உங்களுக்கு நிகழ்ந்தது. அதுல சொல்லப்போனால் அற்புதமாக ஏகப்பட்ட ராஜயோகங்கள், அந்த ராஜயோகங்கள் பயனுள்ளதாக அனுகூலங்களாக யாருக்கு மாறும் என்றால் உங்களுக்கு தான், ரிஷபராசிக்கு தான். உங்களுடைய பூர்வ புண்ணிய நிலைகளிலே, அதாவது நீங்கள் பூர்வ ஜென்மத்திலே புண்ணியம் செய்திருந்தால் அந்த புண்ணியத்தினுடைய பலன்களை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய அற்புதத்தை தரக்கூடியதாய் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கிரக நிலை. இருந்தாலும் வரக்கூடிய ஒரு ஐம்பது நாட்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கென ஒரு தனிப்பதிவை விரைவிலே தருவேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருக்கும் போது அதை பார்த்து வரக்கூடிய நாட்களில் என்ன சில விஷயங்களிலே கவனமாக இருப்பது வெற்றி என்பது உங்களுக்கு தெரியும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களே, சில வில சில விஷயங்களிலே ஒரு முனிவரை போன்ற ஒரு அமைப்பு, அந்த மனநிலை இருந்தால் வருங்காலம் மிக அற்புதமாக இருக்கும். இப்போது பணம் திடீர் அதிர்ஷ்டம் கொட்டும் என்பார்கள் அல்லவா, அது போன்று கொட்டக்கூடிய சூழ்நிலை. குறிப்பாக இந்த வாரத்தை பொறுத்தவரை இந்த புதன் வியாழன் கிழமைகளில உங்களுடைய ராசியிலேயே இருக்கக்கூடிய குரு பகவானோடு சந்திரன் இணையும் போது குரு அங்கிருந்து தரக்கூடிய அழுத்தங்கள் எல்லாம் மறைந்து அற்புதமான ஒரு விஷயம் எல்லாம் நடக்கும். நீங்கள் நினைத்தது நடக்கும். உங்களோடு இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு அரவணைப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அது மட்டுமல்லாமல் கிடைக்கக்கூடிய அந்த செல்வ வளம் தடையின்றி கிடைக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய செயல்பாடுகள், அதாவது செலவுகள், கட்டுக்கடங்காத செலவுகள் எல்லாம் எளிதிலே செய்ய முடியும் என்ற நிலை உங்களுக்கு வரும். இங்கு கவனமாக இல்லை என்றால் வருங்காலத்தை வசந்தமாக வைத்திருக்க முடியாது. வரக்கூடிய பணம் உங்களுக்கு உரிமையான பணமாக இருந்தால் உரிமையான பணத்திலே உழைத்து உங்களுக்கு வந்தது என்று இருக்கும்போது அதுல வீண் செலவு செய்யாமல் இருப்பதுதான் மிக முக்கிய சூட்சுமம். அடுத்தது, கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்கக்கூடிய கதை என்பது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். உங்க மனநிலை அப்படி இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போவோமேயானால், திடீரென்று உங்களுடைய உற்றார் உறவினர்களுடைய கைப்பணம் ஒருவேளை உங்களோடு இருக்கக்கூடியவர்கள் அவர்களிடமிருந்து ஏதோ ஒரு பணம் உங்களுக்கு வந்துவிட்டது, உங்களுடைய பெற்றோர் பெரியோரிடமிருந்து, அவர்களுடைய அவர்களுடைய வயது முதிர்வு காரணமாக உங்களிடம் பணம் இருக்கிறது என்றால் இஷ்டத்திற்கு அந்த பணத்தை வீண் விரய செலவுகளை செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய கிரக நிலைகள், அவற்றை இந்த வாரத்திலே முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். உதாரணத்திற்கு சொல்ல போனால், கையில் இருக்கக்கூடிய காசிற்கு சாதாரணமாக காலணி வாங்குவதற்கு ஒரு இருநூறு முதல் ஆயிரம் ரூபாய்க்குள்ளேயே நல்ல அற்புதமான காலணி கிடைக்கும். இருந்தாலும் கூட பகட்டிற்காக எட்டாயிரம் பத்தாயிரம் என்ற பிராண்டட் காலணிகள் தாம் வாங்குவது மட்டுமல்லாமல் தாம் யாரை வளைத்து போட்டுக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவருடைய அற்புதம் நிகழும், நிகழ்ந்திருக்கிறது. ஆகையினால ரிஷபராசி என்பர்களே, இது போன்ற கூத்தெல்லாம் செய்யாமல் இருந்தால் மட்டும்தான் வருங்காலம் வசந்தமாகும். ஒரு இரண்டரை ஆண்டு காலம் கழித்து உங்களுக்கு சனி பகவான் ஏழை சனியாக வருவார். அப்போதும் உங்களுடைய இன்றைய செழிப்பு நீண்ட நெடுங்காலத்திற்கு இருக்க வேண்டும் என்றால் உரிமையான பொருட்களின் மீது மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து துவங்கும் போது நான்காம் இடத்த அதிபர் பன்னிரெண்டிலிருந்து துவங்குகிறார். சந்திரன் கிரகண தோஷத்திலிருந்து வெளிவந்து துவங்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு பின்பாக பதினோராம் இடத்து சனி பெயர்ச்சிக்கு பின்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினால் மிக கவனமாக இருக்க வேண்டும். மேலும் குரு பகவான் ராசியில இருக்கும்போது கொழுப்பு சார்ந்த உணவுகளை அதிகமாக சாப்பிட்டு வயதை பொறுத்து அது என்ன பண்ணும்னா லிவர் டேமேஜ் என்று சொல்வார்களோ அவற்றுக்கு வழிவகுத்து விடும். ஆகையினால் உடல் நலத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து, ஆனால் உடல்நல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பை குறைத்து தரக்கூடிய வார கிரக நிலை. ஆனால் பொதுவிலே பார்க்கும்போது உங்கள் ராசியில இருக்கக்கூடிய குருவின் காரணமாக மனநிலையில எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாமல் இருப்பதுதான் சிறப்பை ஏற்படுத்தும். வாரத்தினுடைய பிற்பகுதியிலே ஏற்படக்கூடிய, அதாவது மூன்றாம் தேதி முதலேயே, மூன்று முதல் ஏழு முதலே சந்திரன் கிட்டத்தட்ட இந்த சந்திரமங்கல யோகத்திற்கான பலன்களை அள்ளித்தரக்கூடிய அற்புதம் என்பது உங்களுக்கு நிகழும். அப்படி அந்த அற்புதம் நிகழும் போது அந்த அற்புதத்தினுடைய பலன்களை நீங்கள் நிச்சயமாக பெறக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக இனிமையான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எந்த நிலையிலுமே உங்களுக்கு லாப நிலையில பல கிரகங்கள் இருக்கிறது. அதனால் எது எப்படி இருந்தாலும் சக்கை போடு போடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால்தான் முதலிலேயே சொல்லிவிட்டேன், பணம் கைக்கு வரும்போது தலைகால் புரியாமல் இருக்கக்கூடாது என்பதற்குத்தான் ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இந்த பதிவை துவங்கினேன். இது நாள் வரை தடைபட்டு இருக்கக்கூடிய வேலைகள் இப்போது நடக்கும். உங்களுடைய உடல் நலத்தை இந்த காலகட்டத்தை, இந்த வாரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது அருமையாக இருக்கும். அதனால் சந்தோஷத்திலே அதிக கொழுப்பு நிறைந்த உணவுகளோ அல்லது அதிக இனிப்பு நிறைந்த உணவுகளோ தொடர்ந்து எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. அப்படி சாப்பிட்டாலும் இந்த வாரம் எதுவும் ஆகப் போவதில்லை. இருந்தாலும் தவிர்ப்பது நல்லது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும் உடல் நலத்தின் காரணமாக. அது மட்டுமல்ல, குரு பகவான் இருக்கக்கூடிய நிலையில் இப்போது உங்களுடைய வீட்டிலே உங்கள் தலையில பொறுப்புகள் அதிகமாக ஏறும். அந்த தலையில பொறுப்புகள் ஏறும் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், வேறு வழியே இல்லாமல் நீங்கள் தான் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த சூழ்நிலை கூட இந்த குரு பகவான் ராசியில் இருக்கவரும் தருவார். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதை நீங்கள் தான் செய்தாக வேண்டும் என்ற சூழ்நிலை ஏற்படும். இல்லை என்றால் உங்களுடைய இல்லத்தாரே உங்களை புறக்கணிக்கக்கூடிய அல்லது உங்களுடைய நிலை தாழ்ந்துவிடும் என்ற பயத்திலே அதை நீங்கள் செய்வதற்கான வாய்ப்பை ராசியில் இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்துவார். காரணம், இப்போது குருவின் மீது சனி பகவான் பதினோராம் இடத்தில் லாபச்சனியினுடைய பார்வை இருக்கிறது. ஆகையினால் எது செய்தாலும் நீதி நெறியின்படியே செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவதற்கு இந்த கிரக பெயர்ச்சி உங்களுக்கு இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரக பெயர்ச்சி இதனை எடுத்துரைக்கிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய எந்த விதமான எண்ணமும் திட்டமாக இருந்தாலும் கூட பணியிடத்திலே வேலை செய்யக்கூடிய இடத்திலே அதை சொல்லி சாதித்து விடலாம் என்று இந்த வாரம் நினைக்கும் போது அது சற்று உங்களுக்கு ஆதரவாக இருக்காது. ஆகினால் உங்கள் திட்டத்தை வேகப்படுத்தாமல் சற்று மட்டுப்படுத்தி இருப்பது சிறப்பு. ஐந்தில் கேது குரு பார்வை, குருவிற்கு சனியினுடைய பார்வை. ஆகையினால் காதல், கல்வி இவற்றிலே சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். தந்தை வழி சொத்துக்களிலே அது எப்படி பெரு உங்களிடம் வந்து சேர்த்து கொள்வது அல்லது நீங்கள் அதை எப்படி பெறுவது என்ற அந்த சூட்சும முறையை துவங்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது ஏற்படும். லாபச்சனியினுடைய அருள் உண்டு. குடும்ப உறுப்பினர்களுடைய பெயர்களிலே செய்யப்படக்கூடிய தொழில்களிலே வெற்றி உண்டு. இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ஏற்றத்தை தரும். எனது அன்பு நேயர்களே, இந்த வாரத்திலே கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அமைகிறது. ஆகையினால இந்த வாரத்துல இவர்களோடு பயணம் செய்யும் போதோ அல்லது பேசும்போதோ அவர்களுக்கு ஆதரவாகவும் அனுசரணையாகவும் இருப்பது என்பது சற்று கூடுதல் பலத்தை ஏற்படுத்தும். குரோதி வருடம் பங்குனி பதினெட்டு செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாள் ரெண்டு முப்பத்தி இரண்டு ஏஎம் வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் பதினொன்று ஆறு ஏஎம் வரை, பிறகு கார்த்திகை. நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாள் தன்ய நாள். சூரிய உதயம் பின்பு சுப விஷயங்களை தவிர்ப்பது செவ்வாய்க்கிழமை என்று நன்றாக அமையும். சக்தி கணபதி விரதம். பகை நீங்க வெற்றி பெறுவதற்கு விநாயகர் வழிபாடு, விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபாடு என்பது ஏற்றத்தை தரும்.
அம்பாள் அம்மனின் பத்து வடிவங்களில் ஒன்றுதான் தாராதேவி. இந்த தாராதேவிக்கு இன்று விரதம் இருப்பது, அது மட்டுமல்லாமல் வசந்த நவராத்திரியிலே தாராதேவிக்காக விரதம் இருப்பது என்பது இல்லத்திலே பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நல்லருளை தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த நாள் அங்காரக சதுர்த்தி. அங்காரக சதுர்த்தி அன்று செவ்வாய் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் தடை தாமதம் இருந்தால் விரதமிருந்து வழிபாடு செய்வது என்பது வெற்றியை தரும். குறிப்பாக கடன் அடைய எடுக்கக்கூடிய முயற்சிகள் மாபெரும் வெற்றியை தருவதற்கான வாய்ப்பை தரும். செவ்வாய் தோஷ பரிகாரங்களுக்கு செவ்வாய் தோஷ பரிகாரங்கள் என்ன, எளிய முறையிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று மாலை வேளையிலே வழிபாடு செய் வழிபாடு செய்வது ஏற்றது. அது மட்டுமல்ல, இந்த நாளிலே கிருத்திகை விரதம் முருகனுக்கு உகந்த அற்புதம். இன்று அங்காரக சதுர்த்தி, கிருத்திகை விரதம், செவ்வாய்க்கிழமை. ஆகையினால் மிக அற்புதமான நாள். இந்த நாளிலே புது கணக்கு துவங்குவது, சிறிய அளவிற்கு ஏதேனும் கடன் வாங்கி உங்கள் தொழிலை சரியே, அதாவது கடன் என்றால் குறுகிய வட்டி கடன், அதாவது ஷார்ட் டேர்ம் ஷார்ட் இன்ட்ரெஸ்ட் கடன் வாங்கி தொழில் முன்னேற்றத்திற்கான வேலைகளை துவங்குவதற்கு கூட இது ஏற்றதாகத்தான் அமையும். சூரியோதயத்திற்கு முன் புது கணக்கு துவங்க வேண்டும் என்றால் இந்த நாளிலே செவ்வாய்க்கிழமையில சூரியோதயத்திற்கு முன்பாக, அதாவது ஐந்து நாற்பதுக்குள் அதிகாலையிலே செய்ய வேண்டும் கணக்கு துவங்குவது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி பத்தொன்பது புதன்கிழமை ஏப்ரல் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினோரு மணி ஐம்பது பி எம் வரை, லெவன் பிப்டி பி எம் வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. கார்த்திகை நட்சத்திரமானது எட்டு நாற்பத்தி ஒன்பது ஏ எம் வரை, பிறகு ரோஹிணி. ஆகையினால இந்த நாளும் முருகன் வழிபாட்டிற்கு சஷ்டி விரதத்திற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. ஆகையினால் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளிலே முருகன் வழிபாடு பல நிலைகளிலே பிரிந்த தம்பதியர் இணைவு, தடைப்பட்ட திருமணம் நல்ல முறையில நடப்பதற்கான வழி, இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. செவ்வாய் தோஷ பரிகாரம் கூட செய்யலாம். நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. கரிநாள் தோஷம் என்பது காலை ஒன்பது முதல் பத்து மணிக்குள் நல்ல புதிய விஷயங்களை புதிய கணக்கு துவக்குவது கூட இன்று துவக்கலாம். காரணம், கரிநாள் தோஷம் என்பது இல்லை, அதிகாலையிலேயே முடிந்து விடுகிறது. கூர்ம கல்பாதி உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம் இன்று. இந்த நவீன காலத்திலே பல இடங்களில் இந்த ஆட்டிசம் என்ற இந்த ஒரு நோய் குழந்தைகளை பிடித்து ஆட்டி படைப்பதை பார்க்கிறோம். அதற்கான விழிப்புணர்வு ஏன், எப்படி தடுக்கலாம் என்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த நாளிலே அதை பற்றி தெரிந்து கொள்வது மிக முக்கியம். சர்வதேச குழந்தைகள் புத்தக தினம். வருங்காலத்திலே புத்தகம் என்று ஒன்று இருக்கிறதா என்று குழந்தைகள் மறக்கக்கூடிய அமைப்பு என்பது வருகிறது. ஆகையினாலே குழந்தைகளுக்கு புத்தகத்தை காட்டியாவது புத்தகத்தை படிக்கக்கூடிய விஷயங்களை சொல்லித் தருவது என்ற நிலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். லக்ஷ்மி பூஜை செய்ய ஏற்ற நாள் லக்ஷ்மி பஞ்சமியாகவும் அமைகிறது. ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது, ஹயக்ரீவருக்கு பாசிப்பருப்பு நிவேதனம் செய்வது என்பது கல்வி வளம் தரும் என்று ஐதீகமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
அனந்தாதி நாக பூஜை, நாகதோஷம் நிவர்த்திக்கு பரிகார பூஜை செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. காலை எட்டு நாற்பத்தி ஒன்பதற்கு பின்பாக இந்த நாளிலே எல்லா நல்ல காரியங்களையும் செய்யக்கூடிய அமைப்பு. காரணம் கரிநாள் தோஷம் என்பது இல்லை. காலை ஒன்பது முதல் பத்துக்குள் ரிஷப லக்னத்தில புதிய கணக்கு துவங்குவது துவங்கலாம் இந்த நாளில், அதாவது புதன்கிழமை அன்று. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபது வியாழக்கிழமை ஏப்ரல் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது நாற்பத்தி ஒன்று பி எம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. ரோஹிணி நட்சத்திரம் ஏழு ரெண்டு ஏ எம் வரை, பிறகு மிருகசீரிட நட்சத்திரம் ஐந்து ஐம்பத்தி ஒன்று ஏ எம் வரை, பிறகு திருவாதிரை. நாள் முழுவதும் மரண யோகமாக வியாழக்கிழமை அமைகிறது. இந்த நாளிலே சஷ்டி விரதம் இருப்பதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. யமுனா ஜெயந்தி புனித நீராடல். இன்று உங்கள் இல்லத்திலேயே கூட நீரை புனித நீராக கருதி யமுனையை நினைத்து நீராடுவது நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உடலில் உள்ள நோய்களை தீர்ப்பதற்கான நோய் ஏதேனும் இருந்தால் அதை காட்டி கொடுத்து வெற்றி, அதாவது அதிலிருந்து நோய் நீங்கி வெற்றி, சந்தோஷமான வாழ்க்கைக்கான ஒரு மாற்றத்தை இந்த யமுனா ஜெயந்தியில புனித நீராடல் என்பது தரும், நன்மையை தரும். முருகனுக்கு மறிக்கொழுந்து மலர்களை வைத்து இந்த நாளிலே பூஜை செய்வது என்பது அற்புதத்தை செய் தரும். அது மட்டுமல்ல, மறிக்கொழுந்து மலர்களை மற்றவர்களுக்கும் இந்த நாளிலே தருவது என்பது உங்களுக்கு பல நிலைகளிலே சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதனால் இது தமன விரதம் என்று சொல்றார்கள். அதனால தமன மலர் என்றாலே மறிக்கொழுந்து, தமன்னா என்றால் மறிக்கொழுந்து என்ற அர்த்தம். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை ஏப்ரல் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு பன்னிரெண்டு பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. ஐந்து இருபது ஏ எம் வரை திருவாதிரை, அதற்கு பிறகு புனர்பூசம். நாள் முழுவதும் சித்த யோகம், சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. இந்த நாளிற்கு கமல சப்தமி விரதம் என்று பெயர். சூரியனை தாமரை மலர்கள் வைத்து வழிபாடு செய்வது என்பது குழந்தை பாக்கியம் ஏற்படுத்துவது, திருமண வரத்தை தருவது, இவை இவற்றுக்கெல்லாம் சிறப்பு. தைரியத்தோடு உலகாலக்கூடிய அந்த தன்னம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கும் இந்த கமல சப்தமி விரதம் என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த நாளுக்கும் எப்படி வியாழக்கிழமை அன்று முருகனுக்கு தமன மலர் கொண்டு பூஜை என்று சொன்னேனோ அதே போல் இன்று பாஸ்கர தமனம் என்று சொல்வார்கள். மறிக்கொழுந்து மலர்களை வைத்தும் சூரியனுக்கு வழிபாடு செய்வது என்பது சூரிய தோஷங்கள் நீக்கும் என்று நமக்கு முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகையினால இந்த மறிக்கொழுந்து மலருக்கு மிகப்பெரிய அற்புதம் இருக்கிறது. அதனால் தமன ஜெயந்தி, தமன மலர் வைத்து தமன பாஸ்கரம் இவற்றிலெல்லாம் மறிக்கொழுந்து வைத்து பூஜை செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்து குரோதி வருடம் பங்குனி இருபத்தி இரண்டு சனிக்கிழமை ஏப்ரல் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி ஆறு பி எம் வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. புனர்பூசம் நட்சத்திரம் ஐந்து முப்பத்தி இரண்டு ஏ எம் வரை, பிறகு பூசம். நாள் முழுவதும் சித்த யோகம்.
ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு என்பது தொட்டது துலங்கும், வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அஷ்டமி நாளன்று சுபகாரியங்களை தவிர்த்து தெய்வ வழிபாட்டிற்கு ஏற்றதாக மாற்றி அமைத்து வைத்திருக்கக்கூடிய அமைப்பு என்பது சிறப்பை தருகிறது. பவானி உற்பத்தி தினம், அதாவது பவானி நதி இந்த நாளில்தான் உற்பத்தியானது என்ற ஒரு ஐதீகம் இருக்கிறது. ஆகையினால பவானி நதி அருகிலே இருப்பவர்கள் அந்த பவானி நீரால் நீராடுவது நன்மையை ஏற்படுத்தும். அசோகாஷ்டமி என்று சொல்வார்கள். சோகம், அந்த சோகத்தை தவிர்ப்பது அசோகம் என்ற அந்த நிலையை ஏற்படுத்தும். அதற்கு அம்பாள் வழிபாடு ஏற்றது. துர்க்கை வழிபாட்டிற்கு இந்த நாள் உகந்தது, துர்காஷ்டமி. ஆகையினாலே இந்த சனிக்கிழமை அன்று அஷ்டமி பூஜை செய்வது என்பது உங்களுக்கு பல பிரச்சனைகளிலிருந்து விமோசனத்தை ஏற்படுத்தி நல்ல நிலைக்கு, சனி பகவானுடைய பிரச்சனையோ சனி தோஷங்கள் இருந்தாலோ அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி மூன்று பி எம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. இன்றைய நட்சத்திரம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை நட்சத்திரம் பூசம். இன்றைய நாள் ஸ்ரீ ராம நவமி. சர்வதேச அமைதி தினமாக உலகம் அறிவித்து இதை கடைபிடிக்கிறது. உலகிலே சில நிலைகளிலே போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் இங்கு அமைதி திரும்பி மக்கள் சந்தோஷமாக வாழ அனைவரும் பிரார்த்திப்பது ஏற்றதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாள் எட்டு மணி வரை, எட்டு பி எம் வரை தசமி திதி, அதன் பின்னர் ஏகாதசி திதி துவங்குகிறது. இந்த நாளிலே பூசம் நட்சத்திரம் ஆறு இருபத்தி நாலு ஏ எம் வரை, அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம், சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.